ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்டனாக ஆயிருக்கக்கூடிய FJ பயங்கரமான ஒரு டீம் வந்து பிரித்து எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாப்புல. ஆனால் என்னன்னா இதுலேயும் அவன் வந்து குரூப்பிசம் தான் பண்ணுறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. திருப்பியும் கனியை கிச்சன் டீமுக்கு வந்து போட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. கனிக்கு எதிராக திரும்பிய ரம்யாவை கூட சேருவதற்கு ஒரு படலம் வந்து விரிக்கும் நம்ம கனி, அதை வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்கள் கொஞ்சம் அப்படியே டிஸ்பேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கி நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி இருக்கும்னு சொல்லி பார்த்தேன். பட் ஆனால் இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு இல்லை. FJ மீண்டும் வந்து கேப்டன் ஆகிட்டனால பெருசாக வந்து இல்லாமல் புஷ்ஷுன்னு ஆகி போச்சு. எந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆகலை அப்படிங்கிறது தான். ஆனால் இது வரைக்கும் 2 தடவை கேப்டன் ஆயிருக்கும், நிறைய பேர் ஆயிருக்காங்க. ஆனால் ஹிஸ்ட்ரியிலே 4 தடவை ஆனது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 6ல் மணிகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் 4 தடவை கேப்டன் ஆனார். தொடர்ந்து கிடையாது, மொத்தமாக 4 தடவை ஆயிருக்காரு. அதுதான் ரெக்கார்டு. அதை வந்து FJ உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. ஏன்னா இப்போ தான் இன்னும் ஒரு 7-8 வாரம் இருக்கிறதுனால இன்னமும் தொடர்ந்து அவன் என்ன சொல்கிறது கேப்டன்ஷிப் போட்டிக்கு வந்து தகுதி பெறுவான் அப்படின்றதுனால அவருக்கு வந்து நிறைய சான்சஸ் வந்து இருக்குது இதை ஹோல்டு பண்ணுறதுக்கு, இந்த மொமெண்டத்தை ஹோல்டு பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? அடுத்து இவர் கேப்டன் ஆனோன்னு எல்லாத்தையும் வந்து டீம் பிரிக்கிறாரு. இதில் டீம் பிரிக்கிறது எனக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. பட் கனி இன்னொரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் டீமில் போட்டது அப்படிங்கிறது என்னடா அது திருப்பியுமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கொடுத்துச்சு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மற்றபடி அவன் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கனி அம்மாவை, அவன் அக்காவை மதித்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் பிரித்து விட்டான். இப்போ திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் 3 பேரையும் பிரித்து விட்டான். ஸோ அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நல்லா பண்ணாப்புல, அதெல்லாம் கொஞ்சம் அற்புதமாக இருந்தது. எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காப்புல. பார்ப்போம் எப்படி இருக்க போகுது, நாளைக்கு தான் தெரியும். காலைல வஸ்திரமாக பார்த்தா முடிவு பண்ண முடியும் எப்படி ஒரு கேப்டன்ஷிப் இருக்க போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிடுச்சு. என்னன்னா கனியை வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து இருக்குல்ல, அதில் வந்து ஒரு மாதிரி உறிஞ்சி உறிஞ்சி ஜூஸ் குடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ. எதுக்கு இதை பண்ணுறான் அப்படிங்கிறது தெரியல. அக்கானாலும் இப்படியா பண்ணுவேன், இதைத்தான் திவாகர் அன்னைக்கு கேட்டார். அக்கானா கண்டுபிடிக்கிறது எனக்கு தப்பாக இருந்துச்சு அப்படின்ட்டு. இப்படிலாம் பண்ணால் அக்கா நீ சொன்னா எப்படா எந்த அக்காடா ஒருத்தன் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கான், கழுத்தில் போய் வாயை வச்சு கடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது என்னமோ இந்த வடிவேல் ஒரு படத்தில் ஜாம்பி ஆகிறதுக்கு கடிப்பாங்களா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சி கழுத்தை கடிக்கிற மாதிரி கடிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான் ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அடுத்து 2 தரப்புல டிஸ்கஷன் போகுது. ஒன்று வந்து ரம்யா கனி அவாய்ட் பண்ணிட்டாங்கல்ல, அவங்க வந்து ஃபீல் பண்ணி பார்வதி கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இந்த சைடு வந்து விக்ரம் கிட்ட வந்து கனி வந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது ரம்யா பொறுத்த வரைக்கும் அவளுக்கு வந்து விளையாட இப்போதான் இதை பண்றேன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நாமினேட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டா. பட் இருந்தாலும் அதை நான் பெருசாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அவள் பண்றாளேன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். எனக்கு என்னன்னா திடீர்னு அவளை வந்து நம்ம அந்த கேங்குக்கு விடுறோமோ இல்லை அந்த இதுக்கு விடுறோமோ கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதாவது என்னன்னா தன் கையிலே இவ்வளோ நாள் இருந்தக்கூடிய ரம்யா இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கிட்ட பேசாமல் அவங்க வந்து ஒதுங்கி போகிறது அப்படிங்கிறது நிஜமாவே கசப்பு தான். ஓவர் ஷேடோ பண்ணுற மாதிரி இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது அவளுக்கு அப்படி தோணுச்சுன்னா அவள் போகட்டும், நான் வந்து அவளை பிடிச்சி வைக்க மாட்டேன், அது அவளுடைய கேம், அவள் ஆடட்டும், பட் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கனி சொல்கிறாங்க. விடுங்க, விக்ரம் நல்லா அட்வைஸ் பண்ணான். இங்கே வந்து நீங்கள் எதுவுமே சொல்ல முடியாது, ஏன்னா இங்கே வந்து நீங்கள் இருக்கணுமோ இல்லை இல்லையோ அவங்க அவங்க முடிவு பண்ணணும். நானும் அப்படி தான், எல்லாரும் அப்படி தான். இங்கே எல்லாரும் கேம் ஆட வந்திருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம ஒருத்தவங்களை பிடிச்சி வைக்கிறதோ இல்லை வந்து அவங்க நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. அது நடக்கிறதுக்கும் வாய்ப்பும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதை நாம் விட்டு விட வேண்டும், அதை நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டாம் அப்படின்றத ரொம்ப தீர்க்கமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டான். அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா எப்பயுமே கூட இருந்த ரம்யா இன்னைக்கு வந்து ஒதுங்கி இருக்கிறது, அவங்களோட பேசாமல் இருக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ரம்யா அந்த அதர் சைடு கனிக்கிட்ட வந்து பேசாமல் இருக்கிறது அவங்களுக்கும் வந்து டஃப்பாக தான் இருக்குது. அதை எங்கே வெண்ட் அவுட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Kamrudin கிட்டையும் நம்ம பாரதி கிட்டையும் வெண்ட் அவுட் பண்ணுறாங்க. பாரதி சொல்கிறாங்க, நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, நல்ல விஷயம், ஏன்னா ஓவர் ஷேடோ பண்ணியிருக்க நீ, அது ஓவர் ஷேடோ நீ பண்ணிக்க நினைக்கிறல்ல, அப்போ நீ ஒரு முடிவு எடுக்கிற போல்டா அப்படிங்கிறப்ப அதை வந்து நான் பாராட்டுறேன். அது வர்றப்ப அப்படிதான் இருக்கும், எனக்கும் நிறைய வட்டம் அப்படிதான் இருந்திருக்கு. Kamrudin தான் சொல்கிறான், அந்த மாதிரி ஒரு பிரேக்கிங்கான முடிவு எடுக்கும்போது சில நேரங்கள் அப்படிதான் இருக்கும், பட் it's okay, அதுக்கு விளையாட்டோடைய இதுனால அது பழகிதான் ஆகணுன்னே. ஆமாம், எனக்கு அப்படிதான் தோணுது. காலைல நிறைய பேர் வந்து கேட்டாங்க, என்ன கனி கூட பேசலையா, கனி கூட பேசலையான்ட்டு. எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. பட் it's okay, நான் அதை ப்ராசஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த வாரத்துலேருந்து நான் ஒரு புது விட விளையாட்டு விளையாடணும்னு ஆசைப்பட்றேன், அதனால தான் கனியோட நாமினேஷன்லேருந்து நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை ரம்யா டைட்டில் ஆயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் நமக்கு வந்து இப்போ வருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க இந்த ட்ராக்கு? ரம்யாவும் கனியும் வந்து விடை பெற்று விட்டது. ஏன்னா ஏற்கனவே கெமியை வந்து முடிச்சு விட்டாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா முடிச்சு விட்டாங்க அப்படின்னா இன்னும் வந்து அந்த கேங்கில் மூணே மூணு பேர் தான். FJ Vikram கூட அப்பப்போ தான், சரி விக்ரம்னு வைங்க, FJ Vikram, Sabari, கனி, 4 பேர் தான். இப்போ நம்ம விஜயலட்சுமி வேற கனி கிட்ட வந்து நீ என்ன யாருக்காக ஆட வந்திருக்க, உனக்காக ஆடினா தான் டைட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க, ரெண்டாவது ப்ரொமோவில். அது வந்தவொடனே கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் வந்து போய் தூக்கி போட்டு இண்டிவிஜுவலாக கேம் ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.